மேல்மலையனூரில் புதிய யுக்தி, கூட்ட நெரிசலின்றி அம்மன் தரிசனம், பொதுமக்கள் பாராட்டு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு வழக்கத்தை விட அதிகமான பக்தர்கள் பெருமளவில் திரண்டனர். இதையொட்டி கூட்ட நெரிசல் ஏற்படாது இருக்க மாவட்ட காவல்துறை, இந்து அறநிலைத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் இணைந்து சிறப்பு பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறை ஏற்பாடுகளை மேற்கொண்டது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தினகரன் மேற்பார்வையில் காவல் துணை கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் பணியில் ஈடுபட்டனர். புறகாவல் நிலையம் அருகில் பக்தர்கள் உள்வரும் மற்றும் வெளியேறும் தனித்தனி வழிகள் அமைக்கப்பட்டதால், கூட்ட நெரிசல் முற்றிலும் தவிர்க்கப்பட்டு, பக்தர்கள் குறுகிய நேரத்தில் வரிசையாக அம்மனை தரிசித்து மகிழ்ந்தனர். அமாவாசை விழாவை முன்னிட்டு தரிசன ஏற்பாடுகளை சிறப்பாக செய்ததற்காக காவல்துறைக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் ஜெயங்கொண்டத்துலேருந்து வருகிறோம். அமாவாசை அமாவாசைனா மலையனூர் மேல்மலையனூர் கோயிலுக்கு வருவோம். போன அமாவாசைக்கு வரல, இந்த அமாவாசைக்கு வந்தோம். போலீஸ் பாதுகாப்புக்காக இவங்க பண்ணி வச்சிருக்கிறதே மூலஸ்தானத்துல இருந்து எந்த இடிச்சல் இல்லாம, இடைஞ்சல் இல்லாம சந்தோஷமா நல்ல முறையில் எல்லா சாமியும் பார்த்துட்டு வழிபட்டு வந்தோம். போலீஸ்காரவங்களுக்கு இதே போல பண்ணி கொடுத்தா மக்களுக்கு எந்த எல்லாமே நல்லதே நடக்கும். எந்த இடைஞ்சலும் இருக்க மாட்டாங்க. சந்தோஷமா சாமியை பார்த்துட்டு போவாங்க.